அனுரவின் வெற்றி என்பது தேசிய கட்சிகளுக்குள் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஐக்கிய மக்கள் கூட்டணி என்று இவ்வாறு பல்வேறு கட்சிகளுக்குள்ளும் கூட்டணிக்குள்ளும் பாரிய பிளவுகளை ஏற்படுத்துகின்ற வகையான பல பிரச்சனைகள் இடம்பெற்று வருவதை அவதானிக்கக்கூடிய வகையில் இருக்கின்றது. இது தொடர்பாகத்தான் தற்பொழுது ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதாவது ரணிலுடன் கூட இருப்பவர்கள் பிரிந்து இரண்டு பக்கமாக செல்கின்றார்கள் என்கின்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. இது தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். ranil wickremesinghe அவர்களுக்கு அரசியலில் என்ன காலகஷ்டமோ தெரியவில்லை. வெற்றி பெறும் போது அனைவரும் கூடவே வருவார்கள், தோல்வி அடைந்தவுடன் அனைவருமே விட்டு செல்வார்கள். இவ்வாறு பல முறை அவருக்கு நடந்திருக்கின்றது. கடந்த நல்லாட்சி அரசாங்கம் அமைவதற்கு முன்பாக ரணிலிடமிருந்த பலர் பிரிந்து சென்றார்கள். நல்லாட்சி அரசாங்கம் அமைந்ததன் பின்னர் ரணில் இணக்கமாக பழக ஆரம்பித்தார்கள், சிலர் வந்து இணைந்தார்கள். அவ்வாறு ரணில் வெற்றி பெறுகின்ற போது அவருடன் வந்து இணைவார்கள். ரணில் ஒரு தோல்வியை சந்தித்தால், சரிவை சந்தித்தால் அவரை விட்டு விலகிச் செல்வார்கள். இது ஏனைய தலைவர்களுக்கு நடப்பதை விட ranil wickremesinghe அவர்களுக்கு அதிகமாகவே நடந்திருக்கின்றது என்பதுதான் அரசியல் வரலாற்றை திருப்பி பார்க்கின்ற போது கிடைக்கின்ற பதிலாக இருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலைத்தான் ஜனாதிபதியாக இருந்த ranil wickremesinghe அவர்கள் கடந்த 21ஆம் தேதி இடம்பெற்ற தேர்தலில் தோல்வியடைந்து தற்பொழுது முன்னாள் ஜனாதிபதி என்கின்ற ஒரு அந்தஸ்திலே இருக்கின்றார். இந்த நிலையில்தான் ஐக்கிய தேசிய கட்சியின் கூட்டம் நேற்று கொழும்பிலே இடம்பெற்றது. இந்த கூட்டத்தில் பலரும் கலந்து கொண்டிருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் ranil wickremesinghe அவர்கள் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற போது பொதுஜன பெரமுனவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் உட்பட்ட பலர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்கியிருந்தார்கள். இதனால் சிலர் அந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தனர். அதே போல ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை சேர்ந்த பலரும் ரணில் விக்ரமசிங்கவிற்கு அப்போது ஆதரவு வழங்கியிருந்தார்கள். இவ்வாறு பலர் ஆதரவுகளை வழங்கியிருந்தார்கள். ranil wickremesinghe அவர்கள் மீண்டும் ஜனாதிபதியாக வருவார் என எதிர்பார்த்தார்கள். ஆனால் அனுரவின் வெற்றி அனைத்தையுமே சுக்குநூறாக உடைத்து விட்டது. இந்த சூழ்நிலையை தான் தற்பொழுது கூறுகின்றார்கள், ஐக்கிய மக்கள் கூட்டணியும் குறிப்பாக ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் ஒன்றிணைய வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார்கள். ranil wickremesinghe அவர்கள் அந்த கட்சியின் தலைவராக இருந்தால் சஜித் பிரேமதாச அவர்கள் இணைவதற்கு தயாராக மாட்டார். இருவருக்கும் இடையிலே, அதாவது சஜித் மற்றும் ரணிலுக்கு இடையிலே பல வருடங்களாக முரண்பாடு நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. இருவரும் இணைவதற்கு சாத்தியக்கூறே இல்லை என்று கூறப்படுகிறது. இவ்வாறான சூழ்நிலைத்தான் ranil wickremesinghe அவர்கள் தேர்தலில் கேட்கப் போவதில்லை என்றும், நாடாளுமன்ற தேசிய பட்டியலூடாக கூட நாடாளுமன்றத்திற்கு வரப்போவதில்லை என்றும், இதிலிருந்து தேர்தல் அரசியலிலிருந்து ஒதுங்குவதாகவும், கட்சி பதவிகளிலிருந்தும் ஒதுங்குவதாகவும், கட்சியின் ஆலோசகராக மாத்திரமே இருப்பார் என்கின்ற வகையில் கூறி கூட ஐக்கிய மக்கள் சக்திக்கு தூதுவிடப்பட்டது. அது தொடர்பான பேச்சுவார்த்தை என்பது தற்பொழுதும் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இப்படியான சூழ்நிலையில் தான் நேற்று நடந்த கூட்டத்தில் பல விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. இரண்டு கட்சிகளும் இணைய வேண்டும், சஜித் பிரேமதாசவை பிரதமர் வேட்பாளராக நியமிக்கலாம், ranil wickremesinghe அவர்கள் ஒதுங்க வேண்டும் என்கின்ற வகையிலே அங்கு கருத்துக்கள் கூறப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு தரப்பிலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தாங்கள் மீண்டும் பொதுஜன பெரமுனவுக்கு செல்ல போகின்றோம் என்று கூறியதாக தெரிவிக்கப்படுகிறது.
அதில் சிலரும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியைச் சேர்ந்த சிலரும் இணைந்து புதிதாக ஒரு கூட்டணியை அமைப்போம் என்கின்ற முடிவுக்கு வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு ரணிலுக்கு ஆதரவாக இருந்த அனைவரும் ஒவ்வொரு பக்கமாக பிரிந்து செல்ல போகின்றார்கள். அந்த அளவிற்கு அங்கே பிரச்சனைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. மறுபுறம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து வெளியேறி சென்றவர்களை மீண்டும் நாமல் ராஜபக்ச வந்து இணையுமாறு அழைப்பு விடுத்திருந்தார். அப்போது அவர் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்களையும் முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களையும் தான் அழைத்திருந்தார். அதிலே முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களை அழைத்ததாக எந்த தகவலும் கிடைக்கப்பெறவில்லை. அவ்வாறு செய்திகள் வெளியாகவில்லை. ஒருவேளை அழைத்திருந்தாரோ தெரியவில்லை. ஆனால் இப்படியான சூழ்நிலை தான் தற்பொழுது தென்னிலங்கை அரசியல் களங்களிலே ஒரு குழப்ப நிலையும் ஒரு பிரச்சனையும் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் ஐக்கிய மக்கள் கூட்டணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதே கூட்டணி அப்படியே இருக்கின்றது. சஜித் பிரேமதாசவை பிரதமர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்வதற்கு அந்த கூட்டணி தயாராகிவிட்டது. எதிர்வருகின்ற பொது தேர்தலை சந்திக்க வேண்டும், பெரும்பான்மையை தாங்கள் பெற வேண்டும், அனுர அரசாங்கத்தை சரியாக செயற்பட வைக்கக்கூடாது, அவர்களுக்கு நாடாளுமன்றத்தில் ஒரு பலத்தை கொடுத்து விடக்கூடாது என்பதில் ஐக்கிய மக்கள் கூட்டணியை சேர்ந்தவர்கள் உறுதியாக இருக்கின்றார்கள். காரணம், பலருக்கு ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது, பலர் பல மோசடிகளை செய்திருக்கிறார்கள். அனுரவுக்கு பெரும்பான்மை கிடைத்தால் பெரும் ஆபத்தில் இவர்கள் சிக்கிக் கொள்வார்கள். இதனால் தான் ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஆதரவாக இருந்தவர்களும், அதாவது ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவாக இருந்தவர்களும் ஒன்றாக இணைந்து எப்படியா பெரும்பான்மை பெற்றுவிட்டு எல்லோருமே தப்பித்துக் கொள்வோம் என்கின்ற முடிவிலே தற்பொழுது இருப்பதாக கூறப்படுகின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.